பன்னீர்.
ஏய் சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு எங்க உமா, இங்க வாங்க. இது அப்படியே பிடிங்க.
அது பாட்டு பயந்து ஓடுது.
மார்னிங் காலையில் 7:30 கிளம்புனவன் நைட்டு 10:45 அந்த மாதிரி தாங்க வந்து ரீச் ஆனேன். வந்து டயர்டில் படுத்துட்டேன். மார்னிங் பார்க்கலாம், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த சின்ன பொண்ணு நம்மக்கிட்ட பேசுங்க, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
சின்ன பொண்ணு, பாய் பொண்ணு.
செகண்ட் டே கார் வீடியோ இருக்குது, அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமைன்றதுனால கோவில் ஃபுல்லாக பயங்கர கூட்டம்.
கோவில் வைபையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஏய், இது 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 எடுங்க, இந்த புடவை. ம் ஆ, யூடியூப் வீடியோ. லைவ் போடுறீங்களா? இல்லை இல்லை, லைவ் போட்டால் எப்படி சொல்லாமல் இருப்பேன்.
வணக்கம் மக்களை, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். எஸ், இன்றைக்கி தொடர்ந்து செகண்ட் டே நம்ம காரை எடுத்துகிட்டு போகிறோம். அப்துல் தான் ட்ரைவ் பண்ணுற. அப்படி அப்துலுக்கு ஹாய் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நான் தான் ஜீவிதா, அவங்க வந்து உமா, நம்மளோட ரெகுலர் அசிஸ்டன்ட்ஸ். நம்மளுக்கு அசிஸ்டன்ட்ஸ் மாறி மாறி வருவாங்க. அதில் இவங்களும் ஒரு ஃபேவரட். ஸோ ஹாய் சொல்லிவிட்டு நம்ம வந்து மணி 7:30க்கெல்லாம் நம்ம கிளம்பிட்டோம். நான் காரில் மேக்கப் இல்லாமல் குளிச்சு மேக்கப் இல்லாமல் தான் கிளம்பியிருக்கேன். போய் இறங்கங்காட்டி மேக்கப் கண்ணு மையிலேருந்து ஐப்ரோலேருந்து லிப்ஸ்டிக்லேருந்து ஐ ஷேடோலேருந்து நோஸ் கட்லேருந்து சின் கட்டில் வரைக்கும் மஸ்காராலேருந்து எல்லாமே போட்டுருவேன். இன்றைக்கி வந்து ஓமலூரில் நாயுடு ஹோட்டல் நடத்தின அக்கா மாமா இறந்துட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அவங்களோட பொண்ணு பிரியதர்ஷினி, அவளுக்கு இன்றைக்கி பர்த்டே வாழ்த்துக்கள் தெரிவிங்க. ஷூட்டிங் ஸ்பாட் ஒரு வழியாக வந்தாச்சு. வந்து இறங்கி பாருங்கள், மேக்கப் போட்டுட்டேன்றதை நான் காட்டிடுவேன். ஆட்டோவாக இருந்தாலும் நான் மேக்கப் போட்டுடுவேன். ஸோ அதனால் நான் டைம் வேஸ்ட் பண்ண மாட்டேன். இதனால தான் நான் ஷூட்டிங் டைமில் கார் ஓட்ட மாட்டேன். லாங் லொக்கேஷன் வண்டி கிடைக்காத மழை பெய்யுதுன்றதுனால இது கார் எடுத்துகிட்டு வந்துடுவேன்.
ஸோ நம்ம அருவி, ஐயோ சாரி, மருமகள் ஷூட்டிங் ஸ்பாட்டாக காட்டுறேன் உங்களுக்கு. இன்னும் அருவி என்ன விடலைங்க. நிறைய பேர் நரசிம்மராஜ் சாரை காட்டுங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. நரசிம்ம சாரை பயங்கரமான சீன்ஸுங்க. காலையிலேருந்து நைட் வரைக்கும் வேலை பெண்டு வாங்கிடுச்சு, நிற்க கூட முடியலங்க. ஸோ நம்ம இளவரசு சார்லேருந்து உமாராணிலேருந்து Premi, Ravi sir, Narasimha sir, Ilavarasu sir, Umarani, Daniel Santhosh, கேப்ரில்லாவை நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ கேப்ரில்லா, அதுக்கப்புறமேட்டு ராகவி மேம், அதுக்கப்புறம் நான் ஜீவிதா, அதுக்கப்புறம் ரெண்டு சித்தி, ஐ மீன் பொண்ணுங்க எல்லாரையுமே காட்டிட்டேன். இவன் ராகுல் மட்டும் ஷார்ட்டில் இருந்தான். ஸோ கேபியா ஹாய் சொல்ல சொன்னேன். ஸோ நம்ம நேயர்களுக்காக அவங்க ஹாய் சொன்னாங்க. ஸோ ராகுல் மட்டும் ஷார்ட்டில் இருந்ததுனால என்னால் எடுக்க முடியல. ஸோ இப்படி தான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்தோம். திடீர்னு பார்த்தா வாத்தெல்லாம் தண்ணி குழந்தை இறங்கி விளாண்டுட்டு இருந்தது. சரி ஜாலியாக விளையாடுதே, பார்க்கறதுக்கு அழகாக இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவை போட்டேன். அன்றைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா
செல்ஃபி ஸ்டிக்கு நம்ம கை தான். ஸோ வாத்தெல்லாம் விளையாண்டுட்டு இருந்துச்சு. அதை பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சுன்னு வீடியோ எடுத்துட்டேன். இன்னொன்று இருக்குது.